ஓம் சாய்ராம். சாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 10 நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு நிமிடம் இந்த சக்கரத்தை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை உன் மனதார சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் சோதனைகளை நினைத்து மனம் கலங்கி போகாதே. என்னை நம்பிய உன்னை, என் துவாரணமாகி அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கி நீ நேசிக்கும் உயிரை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் கலங்காதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? வெகு நாட்களாக ஒருவர் பேச வேண்டும் என்று என்னிடம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். நம்பிக்கையோடு அவர் பெயரை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.